அனைவருக்கும் தமிழறிவு வணக்கங்கள். அறிவுடையவர்கள் சான்றோர்கள் எப்படி இருப்பாங்க? மூதுரை ரொம்ப அழகா ஒரு செய்தி சொல்லுது. என்னவா, மரங்கள் இருக்கு இல்லையா, அதை நம்ம நாம் மனிதர்கள் வெட்டி அதை வீழ்த்தினாலும் அது வெட்டி கீழே விழுகிற வரை மனிதர்களுக்கு நிழல் தரும். அதை நாம தான் வெட்டுறோம், அது வெட்டி கீழே விழுகிற வரையில மனிதர்களுக்கு நலம் தரும், நிழல் தரும், நல்லது செய்யும். அது போல அறிவுடையவர்கள் தன் உயிர் போறவர்களையும் நல்லது செய்வாங்க. எப்படி ஒருவர் அவருக்கு தீமையே செய்திருந்தாலும் அவருக்கும் தம்மால் இயன்றவரை நல்லதே செய்வாங்களா? சாந்தனையும் தீயனவே செய்திடினும் தாம் அவரை ஆந்தனையும் காப்பர் அறிவுடையார். மாந்தர் குரைக்கும் தனையும் குளிர் நிழலை தந்து மறைக்குமாம் மரம் கண்டீர். எவ்வளவு அழகா தான் வெட்டி வீழ்த்தப்படுகிறவரை நிழல் தருகிற மரங்களைப் போல அறிவுடையவர்கள் சான்றோர்கள் தமக்கு ஒருத்தர் தீங்கு செய்தாலும் நன்மை செய்கிறவர்களா இருக்கிறார்களே. அந்த வகையில் நாமும் வாழ்வோம். நன்றி, வணக்கம்.